நம்ம சேனல் வந்து தொடர்ந்தப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சி இதுவ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே பெல்ஸ்புள் இருக்கும் அதிக கிளிக் பண்ணிங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே நான்கு வருடங்களுக்கு முன் எனது ஆரம்ப சுகாதார நிலைய பணியில் நிகழ்ந்த உண்மைச்சும்பவ் ஒன்று பலரும் பயன்பெற பகிர்கிறேன் அன்றைய தினம் புறநோயாளியின் பிரிவில் உள்ள நோயாளிகளை போல் பார்த்து கொண்டிருந்தேன் அப்போது வளரி இளம் பருவத்தில் இருந்த பெண் ஒருத்தி என்னிடம் தனக்கு பீரியட்ஸ் அதாவது மாதவிடாய் கடந்த இரண்டு மாதங்களாக வரவில்லை என்று தெரிவித்தாள் அவளுடன் அவளின் தோழி வந்திருந்தாலே தவிர பெற்றோர் வரவில்லை சற்று யோசித்து கொண்டே அவள் கடைசியாக மாதவிடாய் என தேதியை குறித்து கொண்டேன் தைராய்டு நோய் இல்லை உயரத்துக்கு ஏற்ற இடை உடல் பருமன் இல்லை கருமுட்டை நீர்க்கட்டின் நோய் கிடையாது ஏன் அம்மா கூட வரவில்லை என்று கேட்டதற்கு அம்மா கூலி தொழிலாளி வேலைக்கு சென்று விட்டதாக தெரிவித்தாள் அந்த பெண் எனது மருத்துவ புத்தகத்தில் படித்தது கண்முன் வந்து சென்றது இனப்பிறக்க வயதில் இருக்கும் பெண்ணுக்கு மாதவிட சரியாக வரவில்லை என்றால் முதலில் நாம் இல்லை என்று நிரூபிக்க வேண்டியது அவள் கர்ப்பம் அடையவில்லை என்பதுதான் ஆனால் இந்த விஷயத்தை அவளிடம் கூறினால் ஒன்று அவள் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிடுவாள் கருவை கலைக்காமல் வளர இளம் பருவத்தில் கற்பனையாகி விடுவாள் ஏற்கனவே மிகவும் மிழிந்து காணப்பட்ட அவள் கர்ப்பவாதையாக தொடர்வது அவளது உயிருக்கு ஆபத்தாக அமைந்துவிடும் இரண்டு வேறு எங்காவது சட்டத்துக்கு புறமான போலிகளை சென்று தவறான முறையில் கருக்கலப்பை செய்து அதனால் ஏற்படும் பிரச்சனைகளால் அவள் இறக்க வாய்ப்புள்ளது மூன்று ஏது மரியாதை ஒரு பெண் பிள்ளையிடம் கர்ப்பம் குறித்து பேசுவதெல்லாம் யாரும் விரும்ப மாட்டார்கள் அவரது பெற்றோர்களை கூட அதை விரும்ப மாட்டார்கள் காரணம் அவள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் அதனால் இந்த முடிவுக்கு எனக்கு எதிராக சென்றுவிடும் அதிகளவு வாய்ப்புள்ளது நான்கு அவள் கர்ப்பிணியாக இல்லை என்று பரிசோதனை முடிவு வந்துவிட்டால் நான் அசடு வழிந்து கொண்டே எனது தவறை ஏற்றுக்கொண்டு அடுத்த நோயாளியை பார்க்க வேண்டும் எனக்கு உடனே புரித்தட்டியது சந்தேகத்தின் பலன் எப்போதும் நோயாளிக்கு சாதகமாகத்தான் தவற வேண்டும் என்பதுதான் மருத்துவத்துறையில் உள்ள வழக்கம் உடனே எனது மேல்நிலை மருத்துவ அலுவலரினும் அழைக்கு சென்று இந்த பெண்ணுக்கு அவளுக்கு தெரியாமல் சிறுநீரில் கர்ப்ப பரிசோதனை செய்து கொள்ள அனுமதி வாங்கினேன் உடனே வட்டார மருத்துவ அலுவலரும் அனுமதி வழங்கினார் அந்த பெண்ணை இரத்த அழுத்த பார்க்க செவிலியரிடம் அனுப்பி வைத்தேன் அந்த வரிசையில் அவர் இரத்த அழுத்த பார்த்து வரும் நேரத்தில் நேராக ஆய்வகன் உட்பனிடம் சென்று நான் இந்த பெண்ணுக்கு கர்ப்ப பரிசோதனை செய்ய அனுப்பி வைத்தேன் ஆனால் அவள் அதற்குத்தான் சிறுநீர் தருகிறாள் என்று அவளுக்கு தெரியாது வேறு வழி இல்லை அதை அவ்வாறே ரகசியமாக வைத்திருக்க கூறினேன் அவரும் ஆமோதித்தார் இரத்த அழுத்தம் பார்த்து வந்த அந்த பெண்ணுக்கு இரும்பு சத்து சர்க்கரை நோய் பார்க்க இரத்த சிறுநீர் பரிசோதனை செய்து வர அறிவுறுத்தினேன் சிறுநீர் பரிசோதனை கொடுத்துவிட்டு வெளியே மறந்திருந்தார் அந்த பெண் ஆய்வகன் உட்பினரிடம் என்னிடம் சிறிது நேரத்தில் இரண்டு கூடுகளும் கொண்ட யூரியன் பார்க்கனஸ் கார்டுகள் பதட்டத்துடன் எடுத்து வந்தார் ஆமாம் அவரது பதட்டத்துக்கு காரணம் அந்த பெண்ணுக்கு வயது பதினாலே என்பதுதான் என்னை பாராட்டினார் அவர் சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க என்று கேட்டார் இப்போது இல்லை அந்த பொண்ணு வெளியே உட்கார்ந்துருக்கான்னு பாருங்கள் அமர்ந்த பிள்ளையை ஆய்வக நுட்பினர் அழைத்து வந்தார் அந்த பிள்ளை என்னிடம் எவ்வித பதட்டமும் இல்லாமல் எனக்கு தைராய்டு நோய் இல்லை சார் என்ன சார் ஆச்சு என்ன பிரச்சனை என்று கேட்கிறாள் அவளது பதட்டமில்லாத அணுகுமுறை பார்த்து எனக்கு மீண்டும் ஒருமுறை சந்தேகம் வந்துவிட்டது மீண்டும் அவளை வெளியே அமர வைத்துவிட்டு ஆய்வுகள் நுட்பனுடன் இன்னொரு புதிய காடு மூலம் கற்ப பரிசோதனை செய்யுங்கள் என்று கூறினேன் அவரும் பரிசோதனை செய்து மீண்டும் பாசிட்டிவ் தான் சார் என்று கூறவே எனக்கு நிலைமையின் தன்மை புரிந்தது இரண்டு வாய்ப்புகள் அந்த பெண் குழந்தையை யாரோ ஒருவர் தவறாக பயன்படுத்தி வந்திருக்கிறார் அந்த பெண் குழந்தைக்கு தன்னுடன் உறவு கொள்பவர்கள்தான் கர்ப்பம் என்று கூட தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு அல்லது அந்த பெண்ணுக்கு அத்தனையும் தெரியும் அதனால்தான் வசதியாக தனது தாயை விட்டுவிட்டு தாய்க்கு தெரியாமல் தனது வகுப்பு தொழிலிடம் மட்டும் வந்திருக்கிறாள் இப்படி இரண்டு விதமாக யோசித்து கொண்டே இருந்தேன் நான் எனக்கு முதல் வாய்ப்பு தான் அதிகம் இருக்கும் என்று பட்டது சரி என்னவோ இப்போதைக்கு இந்த பெண்ணிடம் நாம் கண்டறிந்ததை கூறுவது சரியாகாது என்று இவளது தாயிடம் தந்தையிடம் கூறுவதுதான் சரி என்று அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன் நான் அவளிடம் கூறாமல் இருந்ததற்கு காரணம் ஒன்று நான் நினைத்த முதல் காரணம் இருந்தால் அது அவளுக்கே தெரியாமல் நடந்த அதே விஷயமாக இருக்கும் இது அவளை பதட்டமடைய வைக்கும் மேலும் அவள் கூட வந்திருந்த தோழிக்கு விஷயம் தெரிந்துவிடும் இது நோயாளியின் ரகசிய காப்பு எதிராக சென்றுவிடும் வளரிளம் பருவத்தில் இருக்கும் அவள் இந்த செய்தியால் பெரும் பதட்டத்துக்கு சென்று உயிரை மாய்த்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது நான் நினைத்த இரண்டாவது காரணமாக இருந்தால் அவள் வீட்டுக்கு செல்வதற்கு முன் எங்காவது போலி ஆட்களிடம் சென்று சட்டம் அங்கீகாராத முறையில் ஆபரேஷன் செய்து கொண்டு அதனால் ஏற்படும் உதிரப்போக்கு தொற்று போன்ற காரணங்களால் இறக்க நேரிடும் இப்போது எத்தனை மாதங்கள் கர்ப்பம் என்று கூட சரியாக தெரியாது இந்த சூழ்நிலையில் நான் அவளை கண்டுபிடித்து விட்டேன் என்று கூறுவதை விட அவளை அவள் போக்கில் விட்டு அவளது பெற்றோருக்கு தகவல் தருவதே சிறந்தது என்று முடிவுக்கு வந்தேன் நான் அவளை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவள் புறநோயாளி சீட்டு பதிவு செய்ய கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டேன் அப்படி ஒரு எண்ண இல்லை என்று வந்தது அவள் கொடுத்த முகவரியில் கொண்டு கிராம சுகாதார செவிலியரை உடனே கூறினேன் அவள் கொடுத்த முகவரியில் அப்படி ஒரு நபரே இல்லை என்று தகவல் வந்தது அதற்கடுத்து வந்த சில நாட்கள் எனக்கு மிகவும் பதட்டமானவையாக இருந்தன அந்த பெண்ணை எப்படி கண்டறிவது என்று அவளது அடையாளங்களை மீட்டும் எனது கிராம சுகாதார செவிலியர்கள் அனைவருக்கும் கூறி அவளது இருப்பிடத்தை கண்டறிய கூறினேன் மூன்று நாட்களுக்குப் பிறகும் அவளது இருப்பிடத்தை அறிய முடியவில்லை தற்செயலாக புறநாயின் பிரிவை விட்டு வெளியே வந்தேன் அப்போது வழக்கமாக எப்போதும் தினசரி மருத்துவமனைக்கு வரும் தாத்தா வெளியே அமர்ந்திருந்தார் எனக்கு இருந்த நினைவில் அந்த பெண் வந்திருந்த அன்றும் அவர் அந்த பெண்ணுக்கு அடுத்த ஆளாக வரிசையில் நின்று கொண்டிருந்தார் அந்த பெண்ணை விசாரிக்கும்போது நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதை அடுத்த வரிசையில் நின்று கொண்டிருந்த அவர் கடுமையான முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் அப்போது சத்தமாக புலம்பிக் கொண்டிருந்தார் அந்த தாத்தா நான் கூட ஏன் தாத்தா டெய்லியும் தான் வரீங்க இந்த பிள்ளைக்கு என்ன நோயின்னு பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு பொறுமை இல்லையா என்று நான் கூற அவர் உடனே ஆமாமா சார் நல்லா பாருங்க எங்கள் ஊர் போல் தான் என்று கூறியதே சட்ட நினைவுக்கு வந்தது ஓ இறைவா நன்றி என்று தோன்றியது இப்போது இன்னொரு சட்ட சிக்கல் இருக்கிறது நேராக தாத்தாவிடம் அந்த பெண்ணின் வீடு குறித்து கேட்க முடியாது காரணம் கிராமங்களுக்குள் எப்போது எதையாவது பற்றி புரளி பரவிக்கொண்டே இருக்கும் எனவே அவரை வழக்கம் அவரது பேருந்தில் போகவிட்டு எனது மருத்துவமனை ஊழியரை ஒருவரை அவருக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து அவரது ஊரை அறியச் சொன்னேன் அவரது ஊர் தெரிந்ததும் பிறகு அந்த ஊர் கிராம சுகாதார சேவலிடமிருந்து வளர இளம் பெண்கள் லிஸ்ட் வாங்கினேன் அதில் அந்த பெண்ணின் பெயரை தேடினேன் இல்லை அந்த பெண் பெயரும் மறைத்துக் கொடுத்திருந்திருக்கிறாள் அந்த கிராமத்து வளர பெண்கள் அதிகம் படிக்கும் அரசு பள்ளி எது என்று அறிந்தால் கண்டறிய முடியும் என்று அந்த பள்ளிக்கு சென்று ஒரு சிறிய கேம் நடத்தி கடைசியாக அவளை கண்டறிந்தேன் அவளது பெற்றோர் குறித்து முறையான ஆவணங்களை அவளது ஆசிரியரிடம் பெற்றுக்கொண்டேன் ஆசிரியரிடம் அவள் குறித்த ரகசியத்தை வெளியே கூறவில்லை இது குறித்த சந்தேகம் வராமல் இருக்க ஒரே நேரத்தில் பல பெண்கள் பெற்றோர் மற்றும் முகவரி பெறப்பட்டது அந்த பள்ளியில் அவளை சந்திக்கும்போது கூட அவள் என்னை முன்பின் அறியாதவள் போன்று காட்டிக்கொண்டாள் பிறகு அவளது பெற்றோரை அழைத்து விளக்கமாக கூறி அவர்கள் இது குறித்து முடிவெடுக்க அறிவுரை வழங்கப்பட்டது அந்த பெண் பிள்ளை மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சட்டப்பூர்வமான ஆபரேஷன் செய்யப்பட்டது அவளை உபயோகித்து வந்தவன் அவளது தாயின் உடன் பிறந்த சகோதரன் அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறது இருப்பினும் அவளை ஆசைக்கு வளைத்து உபயோகித்துள்ளான் அவன் மீது அவரது பெற்றோர்கள் சட்ட ரீதியான புகார் அளித்து கைது செய்யப்பட்டான் இவ்வாறு சாதாரணமாக தொடங்கிய விஷயம் பெரிய சங்கிலி தொடராக மாறி சுமார் ஒரு வாரம் எனது ஊன் உறக்கத்தை மறக்க செய்தது அவளை கண்டறிந்தது முறையான மருத்துவ சிகிச்சை அளித்து அவளை வேறு வழிகள் தடம் புரளாமல் பாதுகாத்து என்றும் என் வாழ்வில் மறக்க இயலாத தருணமாகும் இறைவனுக்கே புகழானது இந்த பதிவின் முக்கிய நோக்கம் இனப்பிரக்கம் வயதில் இருக்கும் ஒரு பெண் மாதவிடை வரவில்லை என்று சந்தேகத்துக்கு இடம் தரும் வகையில் கூறினால் அவர் திருமணம் ஆனவரா ஆகாதவரா என்று பாகுபடு பார்க்காமல் அவர் கர்ப்பிணியாக இருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டியிருக்கிறது இக்காலத்தில் பிசிஓடி மற்றும் ஹார்மோன்கள் பிரச்சனைகளால் மாதவிடாய் கோளாறு மற்றும் தள்ளிப்போது பல பெண்களும் காணப்படும் பிரச்சனையாக உள்ளது எனினும் கடந்த பல மாதங்களாக சரியாக நிகழ்ந்த மாதவிடாய் திடீரெனு தள்ளிப்போகுது என்பதை சாதாரணமாக கடந்து சென்று விடக்கூடாது கட்டாயம் கர்ப்பமடைந்திருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டும் ஆனால் அதை மிகவும் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும் என்பதே நான் கற்றுக்கொண்ட பாடம் வாழ்வில் தவறு என்பது அனைவருக்கும் நடக்கக்கூடிய ஒன்றுதான் தவறுகளால் ஏற்படக்கூடிய அனுபவங்களே வாழ்வை செதுக்குகின்றன எந்த பிரச்சனைக்கும் உயிரிழப்பு தீர்வாகாது ஒருவன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு முன்னேறினாலே வாழ்க்கை புதிய பாதைகள் அமைத்து கொடுக்கும் இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் மட்டும் இருக்க அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்